ருத்விகா, இன்னைக்கு தமிழ் பாடத்தில் நம்ம என்ன கற்றுக்க போறோம் தெரியுமா?
ம். என்னது?
ஒரு எளிமையானதுதான். அதாவது தோட்டம்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்ப, தோப்புங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்ப.
ம். ம்.
இந்த தோட்டம் தோப்பு எங்க வருங்கிறது இன்னைக்கு நம்ம கற்றுக்க போறோம்.
ம்.
தெளிவாயிடுச்சா? என்னென்ன வார்த்தை?
தெளிவாயிடுச்சு. தோட்டம், தோப்பு.
தோட்டம்னா என்ன, தோப்புனா என்ன?
தோப்புனா என்ன?
ஏன்னா நிறைய குழப்பம் நம்மளுக்கு இருக்குது. இது எளிமையா உனக்கு சொல்றேன்னா, தோட்டம் தோப்பு. தோட்டங்கிறது ஒரு குறுகிய கால பயிர், புரிஞ்சுதா?
ம்.
தோப்புங்கிறது நீண்ட கால பலன் தரக்கூடிய ஒரு பயிர்.
பயிர்.
அது பயிராக இருக்கலாம், இல்லை மரமாக கூட இருக்கலாம். அதாவது குறுகிய கால பலன் தரக்கூடிய மரம், நீண்ட காலம் பலன் தரக்கூடிய மரம். சரியா? இப்போ குறுகிய காலம் எடுத்துக்குவோம்.
ம்.
இப்போ வாழை மரம் இருக்குது. அது வந்து வாழை மரம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு நூறு வாழை மரம் இருக்குதுன்னு வச்சுக்கோ.
ம்.
அது என்னன்னு சொல்லுவ?
ஆ, தோட்டம்.
தோட்டம். அருமை அருமை. ஏன்னா அது குறுகிய கால ஒரு மரம் வாழை மரங்கிறது.
ம்.
இதே மாமரம்னா?
தோப்பு.
அருமை அருமை. ஏன்னா மாமரங்கிறது நீண்ட கால பலன் தரக்கூடிய ஒரு மரம். இவ்வளவுதான்ப்பா. இது தெரிஞ்சிருச்சுன்னு தோப்புனா என்ன தோட்டம்னா என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? சரி, கொய்யா மரம் நிறைய இருக்குது, அது பேர் என்ன?
ஆ, தோப்பு.
அருமை. கொய்யா மரமும் ஒரு நீண்ட கால பயிர். சரி, மரம். இதே பயிருக்கு நம்ம எடுத்துக்கலாம். உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம புடலங்காய் எடுத்துக்கலாம்.
ம்.
புடலங்காய் செடி கொடி நிறைய இருக்குது. அதுக்கு என்னன்னு சொல்லுவோம்? தோப்போ தோட்டமா?
ஆ, தோட்டம்.
அருமை. ஏன் இவ்வளோ குழப்பம்? அது குறுகிய கால ஒரு பயிர் தான். தக்காளி, தக்காளி செடி நிறைய இருக்குது. அதுக்கு தோட்டமா தோப்பா?
தோட்டம்.
அருமை. ஏன்னா தக்காளியும் ஒரு குறுகிய கால ஒரு பயிர். சரியா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புளிய மரங்கள் நிறைய இருக்குது. தோப்பா தோட்டமா?
ஆ, தோப்பு.
தோப்பு. அருமை அருமை. வேப்ப மரம் நிறைய இருக்குது. தோப்பா தோட்டமா?
தோப்பு.
அருமைப்பா அருமை. கரும்பு தோப்பா தோட்டமா?
தோட்டம்.
அருமை. இவ்வளவுதான்ப்பா, எளிமையா புரிய வச்சுட்டேன். சரியா? அப்போ தோப்புனா என்ன தோட்டம்னா என்னன்னு தெளிவாயிடுச்சா?
ம்.
தோப்புனா நீண்ட கால பலன் தரக்கூடிய ஒரு பயிரோ அல்லது மரங்களோ இருப்பது பேரு தோட்டம்.
பயிர்.
கரெக்டா?
ம்.
இல்ல, தோப்புனா நீண்ட கால பலன் தரக்கூடிய மரம். சரியா? தோட்டம்னா குறுகிய கால பலன் தரக்கூடிய ஒரு மரம். சரியா?
ம்.
இதே பயிர்கள்ல குறுகிய காலம் தான் வரும். அதனால என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ தக்காளி எடுத்துக்கலாம், அதுக்கடுத்து வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இதையெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தோட்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது குறுகிய காலம் தான். சரியா? அப்ப தோப்புங்கிறது மரங்களுக்கு தான் அதிகமாக வரும். தெளிவாக நாம் வச்சுக்கோ. தோட்டங்கிறது தக்காளிக்கு வரலாம், வெண்டைக்காய்க்கு வரலாம், புடலங்காய்க்கு வரலாம், இதுக்கு எல்லாமே வரலாம். வாழை கூட வந்திருக்கு, உனக்கே தெரியுது. ஆனால் தோப்பு அப்படி இல்லை, மரங்களுக்கு தான் வரும். புளிய மரம் எடுத்துக்கலாம். நிறைய புளிய மரங்கள் இருந்தா அதுக்கு பேர் என்ன? தோப்பு. அது வேப்ப மரம் நிறைய இருந்தா அதுக்கு பேர் என்ன? தோப்பு.
தோப்பு.
மாமரங்கள் நிறைய இருந்தா அதுக்கு பேர் என்ன?
தோப்பு.
இதே கரும்பு இருந்தா தோட்டம்.
தோட்டம்.
சரியா? இதுதான். சரி, இதுல இன்னொரு சின்ன விளக்கம் சொல்றேன். அடிக்கடி தண்ணி பாய்ச்சறதுக்கு பேரு தோட்டம். சரியா?
ம்.
கொஞ்சம் நாள் கழிச்சு தண்ணி பாய்ச்சதுக்கு பேரு தோப்பு. இதையும் நான் வச்சுக்கோ. அடிக்கடி தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பாங்க, ஒரு ரெண்டு நாளுக்கு ஒருக்கா அப்படி தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கு பேரு தோட்டம். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, பத்து நாளுக்கு ஒருக்கா. உதாரணம் பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் எடுத்துக்கலாம். தென்னை மரமெல்லாம் அடிக்கடி தண்ணி பாய்ச்சிக்க மாட்டாங்க. சரி, அதனால அதுக்கு பேர் என்ன? தோப்பு.
தோப்பு.
இதுதான். சரியா? இப்ப தோட்டம் தோப்பு தெளிவாயிடுச்சா?
ம்.
குறுகிய காலத்துக்கு எது என்னன்னு எழுதணும்?
குறுகிய காலத்துக்கு தோட்டம், நீண்ட காலத்துக்கு தோப்பு.
ஆ, அருமை அருமை அருமை. இப்படிதான் படிக்கணும். சரியா?
ம்.
ஓகேவா?
ம்.